ஆஹ் ரைட், அப்ப நான் ரெடி ஆயிட்டேன். ரைட், அப்ப பாடிடலாமா? பொருட்கள் மேல கண்ணு போச்சுன்னா போச்சையா உன் அபிஷேகம், ஆக்க மேல கண்ணு போச்சுன்னா அம்போதா உன் அபிஷேகம். பொருட்கள் மேல கண்ணு போச்சுன்னா போச்சையா உன் அபிஷேகம், ஆக்க மேல கண்ணு போச்சுன்னா அம்போதா உன் அபிஷேகம். அப்ப என்ன பண்ணணும்? காத்துக்கொள், காத்துக்கொள், பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொள், நீ காத்துக்கொள், காத்துக்கொள், பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை. அல்லேலூயா. என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? அம்மா சொல்றாங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க. அவன் என்ன விட நல்லா என்னை உசி பெற்றுறாப்புல தம்பி யாப்பவன். ரைட், நல்லா. என்ன வேணும்? ஆமா, உங்களுக்கு கொடுத்த அபிஷேகம் என்னன்னு சொல்லட்டா? உங்க வாயை திறந்து பாடுற பாட்டு தான். உங்க வாயை திறந்து கர்த்தர் கொடுத்த அபிஷேகத்தை நீங்க பேசுறது தான். ஆமே. டிஸ்டர்பன்ஸ் ரெடியா இருக்கு, நான் அப்பவே சொன்னேன். ரைட், வரி பண்ணவே கூடாது.
கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆகும், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஸ்லோவாக
கர்த்தர் நோ ப்ராப்ளம். ரைட், நம்ம நார்மலா போவோம். ஓகே, சோ கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்கிற பேசுற வார்த்தையில என்ன இருக்கு? அபிஷேகம். பாடுற பாட்டுல என்ன இருக்குது? ஆனா நம்ம ஆளுகள்ட்ட எல்லாம் இருக்க பாட்டுல ஆஹா ஆஹா ஆஹா, நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் ஓஹோ ஓஹோ ஓஹோ. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள கர்த்தர் இருக்காரு. ஆமென். மகிமை நம்பிக்கை எபேசியர்ல கலாத்தியர்ல நினைக்கிறேன், பவுல் சொல்வாரு, உங்களுக்குள்ள கர்த்தர் ஒளிந்திருக்கிறதே மகிமை நம்பிக்கையா ஒளிந்திருக்கிறதே உங்க மேல இருக்கிற பெரிய கிஃப்ட்ன்ற.